ஐயா, விதியை மதியால் வெல்லுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர விதியை வித்யா மேல இருக்க அன்பால வெல்லுன்னு யாருமே சொல்லலையே. ஐயா, அன்பு ஒரு குரங்கு மாதிரி, நேரத்துக்கும் காலத்துக்கும் ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கும். பிறக்கும் போது அம்மா கிட்ட, கொஞ்சம் வளர்ந்தா அப்பா கிட்ட, கல்யாணம் ஆனவுடனே கணவர் கிட்ட, குழந்தைங்க பிறந்தா குழந்தைங்க கிட்ட. இது கூட பரவாயில்லைங்க ஐயா. அன்போட Advanced Version ஒன்று வந்திருக்கு. என்ன தெரியுமா? Crush. இந்த Crush படுத்துற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ. அதுவும் இந்த சினிமா நடிகர்கள் மேல வர Crush. முதல்ல சூர்யான்னாங்க, அப்புறம் ஆரியான்னாங்க, இப்போ ஹரிஷ் கல்யாணுன்றாங்க. இப்படி நிலையே இல்லாம மாறிக்கிட்டு இருக்க அன்பு எப்படிங்க ஐயா பெருமையை சேர்க்கும்? அறிவு தானே பெருமையை சேர்க்கும். அன்பு ஒரு குடும்பத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகணும் ஐயா. ஆனா குடும்பத்தால வெளியேற்றப்பட்ட பல பெண்களுக்கு உறுதுணையா இருக்கிறது தையல் மிஷின் தான். அன்புன்ற முள்ளால கிழிச்ச தன்னோட வாழ்க்கை சேலைய அறிவுன்ற ஊசியால தச்சுக்கிறாங்கன்னா இந்த இடத்துல பெண்களுக்கு பெருமையை சேர்க்கிறது அறிவு தானங்கய்யா. அன்பு ஒரு நாள் தோற்கும், தோற்கடிக்கும். அப்ப நம்ம குனிஞ்சு குனிஞ்சு அழுதுகிட்டு தான் இருப்போம். ஆனா அறிவு நம்மள அண்ணாந்து பாக்குற உயரத்துக்கு எடுத்து செல்லும். குனிஞ்சிருக்கிற கொஸ்டின் மார்க் பெருமையா, அண்ணாந்து பாக்குற ஆச்சரியக்குறி பெருமையான்னு நீங்களே சொல்லுங்க. எல்லாருக்கும் சங்கர் அவர்களோட படைப்புல பிரம்மாண்டமா வந்த எந்திரன் படம் நல்லாவே தெரியும். அந்த படத்துல வசீகரன் அப்படின்ற ஒருத்தரோட அறிவால சிட்டி பாபு உருவாகி இருக்கும். அதே படத்துல சனா மேல காட்டப்பட்ட அன்பால அந்த சிட்டி பாபு அழிஞ்சு போனதா இல்லையா? இதுதாங்க ஐயா அன்புக்கும் அறிவுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். அறிவை பத்தி பேசும்போது அவரை பத்தி பேசலன்னா மைக்குக்கே ஷாக் அடிக்கும். வேற யாரும் இல்ல, ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் தான். அவர் ஒரு முறை சுவிட்சர்லாந்து போயிருக்காரு. அந்த நாட்டு அதிபர் அவரை கூப்பிட்டு, எங்க நாட்டுல நாங்க எது எதுக்கோ தினங்கள் கொண்டாடுறோம், ஆனா இது வரைக்கும் அறிவியல் தினம்னு ஒரு நாள் கூட கொண்டாடினதில்ல. ஆனா உலகமே வியந்து பார்க்கிற விஞ்ஞானி நீங்க எங்க நாட்டுக்கு வந்த இந்த தினத்தை தான் நாங்க அறிவியல் தினமா கொண்டாட போறோம்னு சொன்னா அந்த இடத்துல ஜெயிச்சது அவரோட அறிவு தானங்கய்யா. அப்துல் கலாம ரோல் மாடலா எடுத்திருக்க பாஸ்கர் அண்ணா அன்புதான் பெருமைன்னு பேச வந்திருக்காரு. அண்ணா, இந்த அன்பு, அக்கறை, பணிவு, கனிவு, கருணை, பாசம், நேசம் இதெல்லாம் இரும்பல் மாதிரி. எப்போ வரும்னு தெரியாது, எப்படி வரும்னு தெரியாது. வந்தா ஏன் வந்தானும் கேட்க முடியாது, போனா ஏன் போறோன்னு கேட்க முடியாது. இன்னைக்கு மித்தாலி ராஜ்ல இருந்து பி வி சிந்து வரைக்கும், சாய்னா மிர்சால இருந்து ஸ்மிருதி மந்தனா வரைக்கும், ஏன் லக்ஷ்மி மேனன்ல இருந்து நித்யா மேனன் வரைக்கும் எல்லாரும் தங்களோட ரசிகர்களுக்கு என்றும் அன்புடன் வித் லவ் அப்படின்னு ஆட்டோகிராஃப் போடுறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க ஆட்டோகிராஃப்ல வேணா அன்பு இருக்கலாம், ஆனா அவங்க சிக்னேச்சரை ஆட்டோகிராஃபா மாத்துனது அவங்க அவங்க துறையில அவங்க அவங்களுக்கு இருந்த அறிவு தானே. அப்புறம் எப்படி நீங்க அன்பு அன்புன்னு பேச முடியும்? புனித நீருன்னு ஒரு டப்பால அடைச்சு கொடுத்தா அதை பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்றாங்க. ஆனா உண்மையா கடவுளால அனுப்பப்படுற புனித நீர் மழை நீர் தான். அதை நம்மள எத்தனை பேர் ஒழுங்கா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? அந்த அறிவு நம்ம கிட்ட இருக்கா? இப்படி நாட்டோட ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் அறிவு தேவைப்படுதுன்றப்ப பெருமையை மட்டும் அன்பு எப்படிங்க ஐயா தரும்? ஐயா, அன்பு வந்து லாலே லால லாலா ஆ இப்படி பீஜியம் மாதிரிங்க ஐயா. ஆனா அறிவு எதிர்த்து நில் எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள், தடைகளே இல்லை, நிமிடமே நொடிகளே போதும், நினைப்பதே வெற்றிதானே, எழுந்து வா. இப்படி மனதைரியத்தை கொடுக்குங்கய்யா. அன்பு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கிற வீடியோ மாதிரி ஒரு நாள் வச்சா இருபத்தி நாலு மணி நேரத்துல காணாம போயிடும், டிஃபால்ட்டு மாற்ற முடியாது. ஆனா அறிவு யூடியூப்ல அப்லோட் பண்ண வீடியோ மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் நாளுக்கு நாள் வியூஸ் அதிகமாயிட்டே இருக்கும். கடைசியா அசுரன் ஸ்டைல்ல ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன்யா. நம்ம அன்பா இருந்தா நம்மளை அனாதை ஆக்கிடுவானுங்க, நம்ம பாசமா இருந்தா நம்மளை பைத்தியக்காரன் ஆக்கிடுவானுங்க. ஆனா அறிவை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது. சிதம்பரம், சிதம்பரத்துக்கு மட்டும் இல்ல, சீதாக்கோ ரீதாக்கோ கீதாக்கோ எல்லா பெண்களுக்கும் சேரும். அன்பை வைத்துக் கொள்ளுங்கள், அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள், அறிவுதான் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும் என்று அறிவுக்காக பேசி அறிவோடு பேசி அறிவாய் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.